சாதாரணமாக நாங்கள் நெல்லை வீசி விதைக்கின்ற பொழுது களையும் முளைக்கும், நெல்லும் முளைக்கும். ஆகவே களைகளுடன் நெல்லினால் போட்டியிட முடியாது. ஆனா இங்கே நாங்கள் நடுகின்ற போது 14 நாட்கள் அல்லது 15 நாட்களுக்கு பிறகுதான் நீங்க நட போறீங்க. ஏற்கனவே அந்த பயிர் முளைத்திட்டு, ஆகவே நாங்கள் அந்த முளைத்த பயிரை கொண்டு நடுகின்ற பொழுது களை விதை முளைத்தாலும் அது இந்த வளர்ச்சியையும் அமர்த்தி கொண்டு வளருகின்ற தன்மை நெல்லுக்கு வந்துவிடும். ஆகவே தண்ணி இந்த அளவை நீங்கள் வடிவாக பராமரித்துக் கொண்டு இருக்கணும். அதாவது நீங்கள் நட்ட உடனே உங்களுக்கு 1 சென்டிமீட்டருக்கு தண்ணி இருக்கணும் நில மட்டத்திலிருந்து மேல். இவ்வாறான சிறப்பான பல்வேறுபட்ட லாபங்கள் இருக்கின்ற பொழுது நான் இந்த விவசாயிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் உங்களால் இதனை நீங்க கொண்டு எடுத்து செல்ல முடியாது இருக்கின்றீர்கள்? இவ்வளவு அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய சீரான அந்த கதிர்கள் வந்திருக்கின்ற தன்மைகளை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் மிகச் சிறப்பாக காணப்படுகின்றது. நாற்று நடுகை தொடர்பாக உங்களுக்கு சில விளக்கங்களை தரலாம் என்று நான் நினைத்திருக்கின்றேன். இந்த நாற்று நடுகை 1974ஆம் ஆண்டு சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையத்திலே உருவாக்கப்பட்டு வெற்றிகரமாக நடப்பட்ட ஒரு தொழில்நுட்பம். எமது நாட்டில் நான் நினைக்கிறேன் 2014ஆம் ஆண்டளவில் மிக பிரபல்யமடைய தொடங்கியிருந்தது. காரணம் என்னவென்றால், உண்மையிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், 406 போன்ற எங்களுடைய சிவப்பு நெல்லினங்களை நாங்கள் இந்த முறையாக நடுகின்ற போது இன்னும் சிறப்பாக நீங்கள் கூடுதலான விளைச்சலை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். கூடிய வயதுடைய தாவரங்களை நாங்கள் நினைக்கிறோம், அதாவது 4 மாதத்துக்கு மேல 4, 4.5 மாத பயிர்கள் நடும் பொழுது இதுல இன்னும் நீங்கள் இதுல கூடுதலான அனுகூலங்களை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுல 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கின்றது. 2 வகையான டிரான்ஸ்பிளான்டர் இருக்கிறது, 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கின்றது. என்ன வகைய பயிற்சிகள் உங்களுக்கு வேணும்னா நாங்கள் ஒழுங்கு செய்து தருவோம். எங்களோட நெல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு ஊடாக நாங்கள் அதுக்குரிய பயிற்சிகளை நாங்கள் எத்தனை விவசாயிகளுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கு அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய சீரான அந்த கதிர்கள் வந்திருக்கின்ற தன்மைகளை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் மிகச் சிறப்பாக காணப்படுகின்றது. இந்த புற்கள் உங்க பாருங்க, நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்க, ஒரு புல்லு கூட நான் பார்க்கல. அதுல மிக சிறப்பாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த புற்கள் வந்து இங்கே காணப்படுவதில்லை. காரணம் என்னவென்றால் அந்த இடைவெளிகளுக்கு ஊடாக நாங்கள் அந்த களை கட்டுப்படுத்திகளை பயன்படுத்தி அது மனுவலாகவும் இருக்கிறது, பவர் வீடராகவும் இருக்கிறது. 2 வகையான டிரான்ஸ்பிளான்டர் இருக்கு. ஒன்று வந்து இப்ப நாங்கள் நடுகின்ற குபோட்டா. இது வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு 2 நிறைகளுக்கு இடையிலே ஆக குறைந்தது ஒரு அடிதான் நாங்கள் அதை வச்சிருக்கலாம், நிரந்தரமாக இருக்கும். ஆனால் அந்த நாற்று வரிசைகளுக்கு இடையிலே இருக்கின்ற அந்த நெல் நிறைகளுக்கு இடையிலே இருக்கின்ற நாற்றுகளை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். அதிலே கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 15 சென்டிமீட்டர்ல இருந்து 10 சென்டிமீட்டர் வரை நாங்கள் அதனை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். ஆனால் என்ன ஒன்று இருக்கிறது, இது குபோட்டா டிரான்ஸ்பிளான்டர் மிக சிறப்பாக தொழிற்படும். காரணம் என்னன்னா இது ஈஸி, உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு மிக ஈஸியாக இருக்கும். இன்னொன்று இருக்கிறது வியட்நாமில் இருந்து கொண்டு வரப்பட்ட டிரான்ஸ்பிளான்டர். அதனுடைய சிறப்பம்சம் என்னவென்றால் அது என்ன செய்யும் என்றால் அது அடர்த்தியை தாவரத்தை, அதாவது அந்த ரெண்டு நிறைகளுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து மிக குறுகியது, 20 சென்டிமீட்டர், இது ஒரு அடி 30 சென்டிமீட்டர். அப்ப அங்க வந்து பிளான்ட்ஸ் வந்து மிக அடர்த்தியாக காணப்படும். ஆனால் பிரச்சனை என்னென்றால் திருப்பி உங்களால திருப்புறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அது முதல் உங்களுக்கு வழங்கப்பட்டது. இப்பொழுது உண்மையா சிறப்பாக இந்த டிரான்ஸ்பிளான்டர் மிக சிறப்பாக தொழிற்படக்கூடிய டிரான்ஸ்பிளான்டர். காரணம் என்னவென்றால் இந்த திட்டப்பணிப்பாளர் சாதாரணமான ஆள் அல்ல. அவர் ஏற்கனவே எங்களுடைய திணைக்களத்திலே பணிபுரிந்து மக்களுடைய பிரச்சனைகளை துல்லியமாக ஆராய்ந்து என்னத்தை கொண்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் மிக சிறப்பாக தொழிற்படக்கூடியவர். அவர் ஏற்கனவே பணிப்பாளராக இருந்தவர். ஆகவே அவருக்கு இதனுடைய தொழில்நுட்பங்கள் மிக சிறப்பாக தெரியும். ஆகவே உங்களுக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் மிக துல்லியமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இதிலே 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கின்றது. 2 வகையான டிரான்ஸ்பிளான்டர் இருக்கிறது, 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கின்றது. என்னவென்று பாத்தீங்கன்னா, முதலாவது உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்பேசிங்க மாற்றக்கூடிய, அதாவது இந்த ரெண்டு நிறைகளுக்கு இடையில இருக்கிற இடைவெளியை உங்களால மாற்ற இயலாது. ஆனால் என்ன, ஒரு பயிருக்கும் இன்னொரு பயிருக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை நீங்கள் மாற்றக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது அட்ஜஸ்ட்மெண்ட் என்னென்றால் நாற்றுக்கள் எண்ணிக்கையை நீங்க கூட்டலாம். அந்த பிங்கர் என்று சொல்லப்படுகின்ற நாற்றுக்களை நடுகின்ற அந்த பிங்கரை நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவதன் மூலம் 1 அல்லது 2 நாற்றுக்களை நடக்கூடியதாக அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மூன்றாவது அது இந்த டிரான்ஸ்பிளான்டர் இருக்க மிகச் சிறப்பானது, இந்த டெப்த்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம், அந்த ஆழத்தை மாற்றிக்கொள்ளலாம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தண்ணி கூடுதலாக இருக்கின்ற பொழுது நீங்கள் இந்த நாற்றை நட்டீர்களாக இருந்தால் அது என்ன செய்யும்னா பக்கனும் மிதக்க வலிக்குது. அப்ப கொஞ்சம் ஆழமாக நடக்கூடியவாறு அதற்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே நேரத்தில் தண்ணி நில மண்ணில் இருக்கிற தண்ணியின் மட்டம் குறைவாக இருக்கின்ற பொழுது கொஞ்சம் மேலால நீங்க நடக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த 3 அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் பயன்படுத்தி மிக சிறப்பாக இந்த நாற்று நடுகை இயந்திரத்தை நீங்க பயன்படுத்தக்கூடியதாக. பீளைகளை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த புற்கள். இந்த புற்கள் உங்க பாருங்க, நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்க, ஒரு புல்லு கூட நான் பார்க்கல. அதுல மிக சிறப்பாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த புற்கள் வந்து இங்கே காணப்படுவதில்லை. காரணம் என்னவென்றால் அந்த இடைவெளிகளுக்கு ஊடாக நாங்கள் அந்த களை கட்டுப்படுத்திகளை பயன்படுத்தி அது மனுவலாகவும் இருக்கிறது, பவர் வீலராகவும் இருக்கிறது. ஏன் நாங்கள் இவற்றை சொல்லுகின்றோம் என்றால் இந்த மக்களுக்கு மிக முக்கியமாக அந்த புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வருகின்ற பொழுது அதற்கு நாங்கள் என்ன செய்வோம் என்றால் நாங்கள் அதற்கு ஏற்றவாறு எங்களை இசைவாக்கி கொள்ள வேண்டும். இல்லாட்டி உலகளாவிய ரீதியில நாங்கள் ஏன் உலகளாவிய ரீதியில இந்த வடமாகாணத்துக்கு அங்கால இருக்கிற விவசாயிகளோட நாங்கள் என்ன செய்யலாது, நாங்கள் போட்டியிட முடியாது. ஆகவே இந்த களை கட்டுப்படுத்தும் இயந்திரங்களை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்துகின்ற போது 3 அனுகூலங்கள் இருக்கின்றது விஞ்ஞான ரீதியாக. முதலாவது, நீங்கள் சிறந்த இடைவெளிகளுக்கு இடையிலே அந்த களைகளை கட்டுப்படுத்துகின்ற போது உங்களுக்கு என்ன நடக்கும், உங்களுக்கு எந்த விதமான ரசாயனங்களும் பயன்படுத்தாமல் மிக குறைந்த செலவோட கட்டுப்படுத்தலாம். ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த களைகளையே என்ன செய்யும், அப்படியே கட்டுப்படுத்தி மண்ணுக்கு புதைச்சி விட்டுரும். ஆகவே அது என்னவா தொழிற்பட போகுது, ஒரு பசுந்தாளாக உங்களுக்கு பயன்படுத்த போகுது. மூன்றாவது முக்கியமான லாபம் என்னவென்று கேட்டா, இந்த களை கட்டுப்படுத்தி அசைகின்ற பொழுது பாத்தீங்கன்னா முள்ளு முள்ளாயிரம். அப்ப அசைகின்ற பொழுது அதை என்ன செய்யும்னா காற்றூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அந்த பயிர்களுக்கிடையே காற்றூட்டத்தை ஏற்படுத்தும். ஆகவே இந்த நெற்பயிர்கள் மிக சிறப்பாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பயிர்கள். உங்களுக்கு தெரியாது நெற்பயிருக்கு என்ன நீங்க நினைக்கிற மாதிரி எந்த நேரமும் தண்ணி இருக்க வேண்டிய தேவையும் இல்லை. அது கன பேருக்கு தெரியாது எங்களுடைய விவசாயிகளுக்கு. ஏனென்றால் உண்மையாவே இது வந்து என்ன செய்யும், இதுக்கு காற்று இருந்தால் நல்லா வளரும். அதாவது தண்ணி எங்களுக்கு தேவை என்பது நாங்கள் உண்மையாவே களையை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் வைத்திருக்குமே தவிர எந்த நேரமும் தண்ணி தங்கி நிற்க வேண்டியது அவசியம் அதற்கு இல்லை. ஆகவே நாங்கள் இந்த களை கட்டுப்படுத்திகளை பயன்படுத்துகின்ற போது இந்த மூன்று நன்மைகள் இங்கே ஏற்படும். அது மாத்திரமல்ல, நான் ஏற்கனவே இந்த இதுல ஏதாவது நோய் வந்திருக்கின்றதா பார்க்கறதுக்கு நாங்கள் இங்கே வந்திருந்தோம். அவர்கள் ஒரு விதமான ரசாயனமும் பயன்படுத்தவில்லை என்றது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. காரணம் என்னவென்றால், மிக முக்கியமான காரணம், இந்த களைகளை அவர்கள் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தி இருந்தது. களைகளை கட்டுப்படுத்துகின்ற போது பெரும்பாலான போன போகத்திலே நீங்கள் பயிர் செய்கின்ற பயிர்களில் காணப்பட்ட அந்த நோயாக்கிகளோ அல்லது பூச்சி பீடைகளோ இருக்காது, அது அழிந்துவிடும். ஆகவே அது ஒரு மிக முக்கியமான விடயம். நீங்கள் அதை கருத்தில் கொள்ள வேண்டும். இது மிகச் சிறப்பாக கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இங்கே நாங்கள் பயன்படுத்துகின்ற போது இப்பொழுது நீங்கள் 3.5 மாத நெல்லை நீங்க பயன்படுத்துகிறீர்கள். நான் நினைக்கிறேன் பிஜி 360 இருக்குது, 366. அதே போல நீங்கள் 406 போன்ற எங்களுடைய பாரம்பரியம் என்று சொல்கின்ற அந்த இம்புரு பண்ணப்பட்ட சிவப்பு நெல்லினங்களை நாங்கள் இந்த முறையாக நடுகின்ற போது இன்னும் சிறப்பாக நீங்கள் கூடுதலான விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அது மிக முக்கியமானது. எங்களுடைய மொட்டக்கருப்பனாக இருந்தாலும் சரி, அதாவது வயது கூடின நெல்லினங்களை இந்த முறையின் மூலம் நாங்கள் பயிரிடுவதன் மூலம் இன்னும் சிறப்பான விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். காரணம் என்ன, அவற்றை டில்லஸை உருவாக்குற அளவு கூட. ரெண்டாவது, இது ஒரு நாங்கள் புடுங்கி கொண்டு போய் நடுறது. அப்ப நடைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு பிளான்ட்ஸ்ல புதிய வேர் வரும் வரையும் என்ன செய்யும், கொஞ்ச நாளைக்கு அவர் கொஞ்சம் வளர்ச்சி குறைச்சுதான் எழும்ப தொடங்கும். அப்ப அந்த காலம் வந்து எங்களுக்கு இந்த கூடிய வயதுடைய தாவரங்களை நாங்கள் நினைக்க, அதாவது 4 மாதத்துக்கு மேல 4, 4.5 மாத பயிர்கள் நடும் பொழுது இதுல இன்னும் நீங்கள் இதுல கூடுதலான அனுகூலங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மிக முக்கியமான விடயம், இந்த தண்ணி இந்த அளவை நீங்கள் வடிவாக பராமரித்துக் கொண்டிருக்கணும். அதாவது நீங்கள் நட்ட உடனே உங்களுக்கு 1 சென்டிமீட்டருக்கு தண்ணி இருக்கணும் நில மட்டத்திலிருந்து மேல். சாதாரணமாக நாங்கள் நெல்லை வீசி விதைக்கின்ற பொழுது களையும் முளைக்கும், நெல்லும் முளைக்கும். ஆகவே களைகளுடன் நெல்லினால் போட்டியிட முடியாது. ஆனா இங்கே நாங்க நடுகின்ற போது 14 நாட்கள் அல்லது 15 நாட்களுக்கு பிறகுதான் நீங்க நட போறீங்க. ஏற்கனவே அந்த பயிர் முளைத்துட்டு, ஆகவே நாங்க அந்த முளைத்த பயிரை கொண்டு நடுகின்ற பொழுது களை விதை முளைத்தாலும் அது இந்த வளர்ச்சியையும் அமர்த்தி கொண்டு வளருகின்ற தன்மை நெல்லுக்கு வந்துவிடும். ஆகவே கூட தண்ணி இருக்கக்கூடாது, குறைய தண்ணி இருக்கக்கூடாது. கூட தண்ணி இருந்தா என்ன செய்யணும்? நட்ட நேற்று எழும்பிடும், மேல மிதக்க வலிக்கணும். குறைய தண்ணி இருந்தா உங்களுக்கு என்ன ஊண்டி நடையலாம், அப்ப கீழே விழுந்துடும். அப்ப இந்த ரெண்டையும் நீங்க கவனிச்சு கொண்டிருக்கணும். பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நீர் மட்டத்தை நீங்க கூட்டி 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 கொண்டு வந்து ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணியை நீங்கள் ஒரு 2 அல்லது 3 வாரங்களுக்கு வைத்திருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால் அது மிக முக்கியமானது. அந்த தண்ணியை நாங்கள் தேக்கி வைத்திருக்கின்ற போதுதான் இந்த களை விதைகள வளர்ச்சியை நாங்கள் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இவ்வாறான சிறப்பான பல்வேறுபட்ட லாபங்கள் இருக்கின்ற பொழுது நான் இந்த விவசாயிகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் உங்களால் இதனை நீங்க கொண்டு எடுத்து செல்ல முடியாது இருக்கின்றீர்கள்? எவ்வளவு உங்களுக்கு இந்த ஷியாப் நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். எங்களுடைய விவசாய திணைக்களத்துக்கு மிகப்பெரிய அர்ப்பணிப்பான திட்டங்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன் உங்களால் முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று எனக்கு விளக்குங்க.
எங்களுக்கு இவ்வளோ காலம் குளம் பெருசு வரையில இப்போதான் வேலை நடந்து முடியுது. இனி முடிய விட்டு எல்லாரும் இதுதான் செய்யணும்.
சரி,
அப்போ எங்களுக்கு முதல் ஸ்டார்டில் தண்ணி இல்லாதான் பிரச்சனை. காலத்தில் விதைக்க வலிக்கிட்டா எங்களுக்கு 11ஆம் மாதம் 12ஆம் மாதம் தான் தண்ணி குளத்தில் வரும். அப்போ முதல் எங்களுக்கு ஸ்டார்டில் தண்ணி இருக்குது. அப்போ முதல்ல பவனி குளம் எல்லாம் தண்ணி இருந்து தான் அதை பதையடிச்சு வைக்கணும். அப்போ எங்களுக்கு ஸ்டார்டில் தண்ணி இருக்காது. எங்களுக்கு ஒரு சின்ன குளம் தான் இருந்தது. இப்போ தான் குளம் பெருசாக்கினா தான் எங்களுக்கு
தண்ணி தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை. அப்ப அந்த தண்ணிக்குரிய பிரச்சனை இரிகேஷன்.
முக்கியமான பிரச்சனை. குளம் பெருசாக்கினா சரி, எங்களுக்கு பெருசாக்கியாச்சு, அது முடிவடைஞ்சா சரி.
அது மட்டுமில்லை, உங்களை ஏபிசி ஓட்டத்துக்கு 4 இயந்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கு. நான் அந்த இயந்திரத்தின் இதையும் பார்த்தேன். அந்த இயந்திரத்து உங்களுக்கு இயந்திரம் இலவசமாக கிடைக்கின்றது. 1 லிட்டர் பெட்ரோல்ல ஒரு ஏக்கர் நடலாம். அப்புறம் எவ்வளவு எவ்வளவு வேணும்? ஒரு லிட்டர்ல ஒரு ஏக்கருக்கு நடலாம். ஆக ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ஒரு 300 ரூபாய்னா 500 ரூபாய் வைங்க. அப்ப ஒரு ஆள் ஒரு விவசாயி தானே அதை ஒரு இயக்குநராக இருப்பாரா இருந்தா அந்த செலவும் இல்லை. ஆக உங்களுக்கு இலவசமாக என்ன கிடையாது, அது காசு கொடுத்தா நீங்க எடுக்கணும். ஏபிசி எவ்வளவு கட்டுறீங்க?
6000 கட்டணும்.
எவ்வளவு?
6000 கட்டணும் போக்குவரத்து எங்களோட.
6000 ரூபா ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கரை தான் நடக்கும்.
ஓ,
நாளைக்கு
கொண்டு வந்து கொண்டு போறது 6000.
கொண்டு வந்து கொண்டு வர முடியும் எங்களோட.
ஓ இல்ல, நீங்க எவ்வளவு ஏக்கர் நடலாம் தானே?
கொண்டு வந்து கொண்டு வரோம் நாங்கள்.
எத்தனை நாளும் வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கா?
ஒரு நாள்
ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு நீங்க எத்தனை ஏக்கர் நடலாம்னு நினைக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 4 ஏக்கர் நடலாம்.
3 ஏக்கரே கஷ்டம் சார். சும்மா சொல்லக்கூடாது. 3 ஏக்கருக்கு மேலே நடையில.
இல்ல, அவர் செய்தவர் தானே செய்தவர் சொல்ற. சரி, 3 ஏக்கர். சரி, 3 ஏக்கர் உங்களோட குறைஞ்சளவா அப்ப 3 ஏக்கர் நடுறீங்க, 6000 ரூபாய் கட்டுறீங்க. 3 ஏக்கருக்கு 6000 ரூபாய் கட்டி ஒரு 3 லிட்டர் பெட்ரோலும் போகுது. இவ்வளவு தான் உங்களுக்கு செலவு. அப்ப நீங்களே அதுக்குரிய ஒரு டிரைவராக இருந்தீங்க என்றால் அதுக்குரிய பயிற்சி உங்களுக்கு வேணும்னா நாங்கள் ஒழுங்கு செய்து தருவோம். எங்களோட நெல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு ஊடாக நாங்கள் அதுக்குரிய பயிற்சிகளை நாங்கள் எத்தனை விவசாயிகளுக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கு இந்த மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளர் அவர்கள் இதையும் செய்து தருவாங்க உங்களுக்கு. இது டிரான்ஸ்போர்ட் செய்து தருவா. நாங்கள் அங்க நேரடியாகவே நெல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு கொண்டு வரலாம், அல்லது அவர்களை நாங்கள் இங்கே அழைத்து வந்து அந்த பயிற்சி நெறியை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு என்ன தேவை என்றதை நீங்கள் உண்மையாக வெளிப்படையாக இங்கே கூறுவீர்களாக இருந்தால் நாங்கள் அதுக்குரிய வேலை செய்வோம். ஒரு ஏபிசிக்கு 4 இயந்திரங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்ப சார் சொன்னார், என்னோட கழிச்சு கொண்டிருக்க பொழுது வேறு இடங்கள் அது பயன்படுத்தப்படாத இடம், இப்ப தேவைகள் அதிகமாக இருக்கின்ற பொழுது நான் வேறு இடங்கள்ல பயன்படுத்தப்படாத அந்த இயந்திரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஆகவே உங்களுடைய தேவை அதிகரிக்கின்ற பொழுது அதை நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு அதை தந்து உதவுவார்கள். ஆகவே நீங்கள் சிறப்பாக இதை செய்யலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு இது தொடர்பாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்க எங்களை நேரடியாக கேட்க, ஏன்னா நாங்கள் இப்படி ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் விவசாய ஆராய்ச்சி நிலையம், விவசாய விரிவாக்கம், உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தால் நீங்கள் நேரடியாக எங்களுக்கு தெளிவுபடுத்தினால் எங்களால் இயன்றதை நாங்கள் செய்வோம். அதில் அல்லாதபடி வேறு தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்து கொள்வார்கள். உங்களுக்கு இது தொடர்பாக ஏதாவது பாதிப்புகள் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லலாம்.
நிலத்தை லெவல் படுத்துற மட்டப்படுத்துறதுக்குரிய இயந்திரங்கள் இருந்தால் தான், மட்டப்படுத்தினா தான் தண்ணி எல்லாம் லெவலாக இருக்கும்.
கட்டாயம். ஏன்னா உங்களுக்கு அந்த அதை நான் சொல்ல மறந்து ஞாபகப்படுத்த நன்றி. உண்மையா அந்த லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த லெவலிங் செய்திருக்கிறோம். இந்த லெவலிங் செய்யறது உண்மையா என்ன ஒரு சிறப்பான இது. ஏனென்றால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், இந்த தண்ணி இந்த நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஒரு பெரிய சொத்து, எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வேற. அந்த தண்ணி வந்து என்ன செய்யும்னா, நீங்கள் அந்த மட்டப்படுத்தி போட தண்ணியை விட்டீங்கன்னா 1 சென்டிமீட்டர் தண்ணி தான் எல்லா இடமும் நிற்கும். நிலத்தில எந்த பகுதியில நீங்க போய் பார்த்தாலும் ஒரு என்ன லேச லெவலிங். ஆகவே மிக உச்சகட்டமான நீர்ப்பாவனையை வழங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டமைப்பு. ஆகவே இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி நாங்கள் அதை செய்தோம் என்றால் அது உண்மையாகவே சரியான எக்ஸ்பென்சிவ். அதை இவர் கொண்டு வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தி நீங்க அதுக்கு முதல் நன்றி சொல்லணும். ஏன்னா நாங்கள் ஒரே ஒரு தான் கொண்டு வந்தோம் மதலகுடையில இருந்து. நாங்கள் 10 வருஷத்துக்கு முதல் கலந்தனை கொண்டு வந்தோம். அதுக்கு பிறகு அவர்கள் அதை எடுத்து விட்டார்கள். மிகவும் ஒரு விலை கூடின ஒரு இயந்திரம், மிக மிக விலை கூடின இயந்திரம். ஆனா உண்மையாவே அந்த இயந்திரத்தை எப்படி நாங்கள் ஏபிசி வழியை நாங்கள் குடும்பமாக இருந்தால் தான் அது உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்த மட்டத்தை மட்டப்படுத்தக்கூடிய, நிலத்தை மட்டப்படுத்தக்கூடியதா ஒரு நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது சாதாரணமாக ஒருவரால கொள்வனவு செய்ய முடியாது. ஏன்னா சரியான ஒரு விலை கூடின ஒரு இயந்திரம். அது தொடர்பாக சார்கிட்ட நாங்கள் கொடுப்போம்.